கிறிஸ்துவின் பாடுகளையும் மரணத்தையும் உயிர்ப்பையும் நினைவு கூறும் தவக்கால சிந்தனை வழங்குகிறார் புனித கிளேரேஷியன் சபையைச் சார்ந்த அருட்தந்தை எவரெஸ்ட் டயஸ் அடிகளார்.
இறை இயேசுவில் அன்பார்ந்த சகோதரங்களே, சகோதரிகளே, இன்று தவக்காலம் இரண்டாம் வாரம் செவ்வாய்க்கிழமை. தம் வழியை செம்மைப்படுத்துவோர் கடவுளின் மீட்பை கண்டடைவர். எனக்கெதிராக நீங்கள் இழைத்த குற்றங்கள் அனைத்தையும் விட்டுவிடுங்கள். புதிய இதயத்தையும் புதிய மனதையும் பெற்றுக்கொள்ளுங்கள் என்கின்றார் நம் கடவுள். அன்பார்ந்த சகோதரங்களே, சகோதரிகளே, நம் கடவுள் நம்முடைய வழியை செம்மைப்படுத்துவார் என்று சொல்லி நமக்கு ஆறுதலான செய்தியை சொல்லுகின்றார். அதாவது நம்முடைய இதயத்திற்கு முரணான அத்தனை எண்ணங்களையும் அத்தனை செயலையும் மாற்றி அமைக்க வல்லவர்தான் கடவுளாக இருப்பவர். அதற்கு நாம் அவருடைய வார்த்தைகளுக்கு செவி சாய்க்க வேண்டும். அதை நாம் விசுவசிக்க வேண்டும். அதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். நாம் ஏற்றுக்கொண்டு அது சொல்லுகின்ற செயலை செய்கின்ற மக்களாக நாம் மாற வேண்டும். ஏனெனில் கடவுள் நம்மோடு நடந்து வருகிறார். நம்மை அவர் எப்போதும் கைவிடுவதில்லை என்ற செய்தியை எப்போதும் ஏதாவது ஒரு நபர் மூலமாகவும் ஒரு நேரம் மூலமாகவும் ஒரு சந்தர்ப்பம் மூலமாகவும் அவர் நமக்கு சொல்லித் தருகின்ற அடையாளங்களை நாம் உற்று நோக்க வேண்டும் என்று சொல்லி நமக்கு சொல்லுகின்றார். நம்முடைய மார்க்கம், நம்முடைய மதம் நமக்கு சொல்லுகின்றது, எப்போதுமே நாம் வாழ்வை பெற வேண்டும், அந்த வாழ்வை மற்றவர்களுக்கு கொடுக்க வேண்டும். நம் வாழ்வையும் வழியையும் செம்மைப்படுத்த வேண்டும். நம் வாழ்வை நாம் எவ்வாறு செம்மைப்படுத்துகிறோமோ அதுபோல மற்றவர்களுடைய வாழ்வையும் நாம் செம்மைப்படுத்த வேண்டும் என்கின்றார். ஆகவே நம்மை நாம் தாழ்த்தி கொள்ள வேண்டும். அதற்காகத்தான் இறைவன் சொல்லுகின்றார், உங்களுள் பெரியவர் உங்களுக்கு தொண்டராக இருக்க வேண்டும். தம்மை தாமே உயர்த்துகிறவர் எவரும் தாழ்த்தப்பெறுவர், தம்மை தாமே தாழ்த்துகிறவர் எவரும் உயர்த்தப்பெறுவர் என்கின்றார். நம்மை நாம் தாழ்த்தி மற்றவர்களுக்கு பணி செய்ய வேண்டும். நான் இவருக்கு செய்ய வேண்டுமா, அல்லது இவருக்கு ஏன் நான் செய்ய வேண்டும், இவர் எனக்கு யார், நான் எவ்வளவு பெரிய ஆள், எனக்கு இருக்கும் அதிகாரம் என்ன, அந்தஸ்து என்ன, என் பட்டம் என்ன, என் படிப்பென்ன, என் இனம் என்ன, என் ஜாதி என்ன, என் குலம் என்ன என்று எண்ணி நாம் மற்றவர்களுக்கு பணிவிடை செய்ய தயங்குகின்றோம். நாம் பணிவிடை செய்கின்ற பொழுதுதான் நம் ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கின்றார். நம்மை தாழ்த்துகின்ற போதுதான் கடவுள் நம்மை உயர்த்துவார். எனவே தேர்ந்து தெளிதலும் ஆக்கப்பூர்வமான தீர்மானமும் உறுதியான செயல் வடிவமும் நம்மை நிச்சயம் வாழ வைக்கும். நம்பிக்கையின் பயணிகளாக புறப்படுவோம். இன்றைய நாள் உங்கள் அனைவருக்கும் இறைவனின் ஆசீர்வாதங்களை பெற்றுத் தருகின்ற நல்ல நாளாக அமைந்திட வாழ்த்தி பிரார்த்திக்கின்றேன். ஆமேன்.
தவக்கால சிந்தனை கேட்டீர்கள்.